மக்களுக்கு உண்மையை சொல்லும் தனியார் செய்தி தொலைக்காட்சிகள் அரசு கேபிளில் இருட்டடிப்பு செய்யப்படுவதற்கு aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ், மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ மற்றும் அவரது மனைவி ரேணுகாதேவி ஆகியோரை சந்தித்து நலம் விசாரித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த puratchithaai chinnamma தொலைக்காட்சிகளுக்கு எதிரான அடக்குமுறையை விளம்பர திமுக அரசு நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
ஐயா ராமதாஸ் அவர்களை
மேடம், கொஞ்சம் இறக்கலாம் மேடம்.
நேரில் சந்தித்து நலம் விசாரிக்க வந்தேன். தமிழக மக்களுக்காக குரல் கொடுப்பவர் அவர். தமிழ் மக்களின் நலனுக்காக தொடர்ந்து போராடக்கூடியவர். அவரை சந்தித்து நலம் விசாரித்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே போல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சகோதரர் திரு வைகோ அவர்களையும் அவரது துணைவியாரையும் பார்த்து நலம் விசாரித்து வந்தேன். அவர்களும் நல்லபடியாக இருக்கிறார்கள். விரைவில் குணமடைந்து வருவார். வணக்கம். வேற என்ன?
மேடம், கரூர் சம்பவம் தொடர்பாக புதிய தலைமுறை சேனல் வந்து அரசு கம்பில இருந்து 5 நாளா வந்து நீக்கியிருக்காங்க. இது சம்பந்தம் உங்க கருத்து என்ன மேடம்?
அதாவதுங்க, ஜெயா டிவிக்கும் இதே நிலை ஏற்படுது. ஒரு 3 நாளா தொடர்ந்து அது சொல்றாங்க. மொத்தத்துல இந்த திமுக அரசாங்கம் அவர்களை பற்றி மட்டும் நல்ல விதமாக சொன்னால் டிவி தெரியும் அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்திருக்காங்க. இது யாரை ஏமாத்துறதுக்காக செய்யறாங்கன்னு தெரியல. ஒரு டிவி சேனல் அப்படிங்கும்போது அவங்க எல்லா நிகழ்வுகளையும் போடத்தான் செய்வாங்க. அதற்காக தமிழ்நாடு அரசு நடத்துகிற கேபிள் லைனை கட் பண்றது, மக்களுக்கு தெரிய விடாம பண்றது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தவறான காரணம். இந்த முறையை அவங்க மாத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். ஒரு நிகழ்வை எடுத்து அவங்க டிவியில காண்பிக்கும் போது அது பொதுமக்கள் பார்க்கறாங்க. எதுலயோ ஒரு டிவியில பாக்குறாங்க, வாட்ஸ்அப் சேனல்ல பாக்குறாங்க. அதுக்காக இந்த அடக்குமுறையெல்லாம் திமுக காரவங்க நிறுத்தணும், இந்த அரசாங்கம் நிறுத்தணுங்கிறதையும் சொல்லிக்கிறேன்.